ஹாய்ங்க, இன்றைக்கி பப்பாளி பழத்தை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நல்லா பழமான பப்பாளி எடுத்துக்கோங்க. ஸோ அதுவும் நாட்டு பப்பாளியாக இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஸோ அதோட விதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டு குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். ஸோ சும்மா ரஃபாகவே கட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு ஐஸ் ட்ரே இல்லை ஏதாவது ஒரு மோல்டு இருந்ததுன்னா அதில் எடுத்து ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மோல்டில் வந்து எல்லாத்தையும் நல்லா ஊற்றி நல்லா அப்படியே சேமாக வச்சுக்கோங்க. ஸோ அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குற மாதிரி லைட்டாக இப்படி டேப் பண்ணி விட்டிங்க அப்படின்னா ஸோ இது எல்லாமே நல்லா பபுள்ஸ் இல்லாமல் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ நல்லா செட் ஆகட்டும். அதுக்கப்புறமா இது எப்படி இருக்குன்னு நம்ம காட்டுறேன் உங்களுக்கு. ஓவர் நைட் வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராகவே ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே கெட்டியாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு க்யூப் எடுத்து உங்களோட ஃபேஸில் நல்லா அப்படியே ரப் பண்ணிங்கன்னா சூப்பராக ஃபேஸ் க்ளோ ஆகும். ஸோ உங்கள் வீட்லேயும் பப்பாளி இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Thank you.